Hi friends, welcome to Rani kitchen Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Rani kitchen tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி இல்லாத நேரத்தில் தேங்காய் பால் சொதி எப்படி வைக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் சொதிங்க இலங்கையில் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுங்க. நாங்கள் அடிக்கடி வாரத்தில் எப்படியும் ஒரு 3-4 தடவை வச்சுருவோம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பால் வந்து நம்முடைய எலும்புகளை பலப்படுத்தி சரும நோய்களை நீக்கக்கூடிய நல்ல மருந்தாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இரத்த சோகையையும் விரட்டக்கூடிய தன்மை இருக்குதுங்க. குழந்தைங்க, பெரியவங்க, அல்சர் உள்ளவங்க, அப்புறம் மற்றது இன்னொன்று என்னென்னா வயசு போனவங்க எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் பால் சொதி ரொம்ப நல்லதுங்க. உடலில் மாங்கனீஸ் குறைபாடு ஏற்பட்டால் நீரிழிவு நோய் வருங்க. அதனால் தேங்காய் பாலில் அதிக அளவு மாங்கனீஸ் சத்து நிறைந்திருக்குதுங்க. தேங்காய் பாலை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தால் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கலாங்க. அதற்கு இந்த தேங்காய் பால் சொதி சிறந்த உணவுங்க. தேங்காய் பாலில் போதுமான அளவு கால்சியம் இல்லாவிட்டாலும் பாஸ்பரஸ் சத்து நிறையவே இருக்குதுங்க. இப்போது வாங்க தேங்காய் பால் சொதி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சொதி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். வெந்தயம் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 50 கிராமுக்கிட்ட வெட்டி கழுவி வெட்டி வச்சுருக்கேன். 2 இனுக்கு கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் எல்லாம் கீறி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். பாருங்கள், ரெண்டாம் பால் இது ஃபஸ்ட்டு பாலுங்க. தேங்காய் பால், தேங்காய் எடுத்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரெண்டாம் பால், மூணாம் பாலுங்க புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் தனித்தனியாக. பாருங்கள், இதில் கொஞ்சமாக நம்ம விட்டுக்கலாங்க. அந்த சொதிக்கு கொஞ்சமாக விட்டு அதுக்கு சரிக்கு சரியாக நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோங்க. போதும். பாருங்கள், அளவான பால் இது வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான். அது ஃபுல்லாக வேகணும். வேகிறதுக்கு அளவான பால் விட்டு அளவாக தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு அது கொஞ்சம் பாருங்கள், குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் சொதி வைக்கிறதா இருந்தால் ஒரு பச்சை மிளகா போட்டால் போதுங்க. பாருங்கள், மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. நான் 1/2 ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சமாக போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ மஞ்சத்தூள் தேவைப்படுதோ அந்தளவுக்கு போட்டுக்குங்க. போட்டு நல்லா அதை வேக வச்சுக்கலாங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்த பிற்பாடு நம்ம மஞ்சத்தூள் போடும்போது அப்பயே உப்பு போட்டோம்னா அது சிகப்பு கலராக வந்துடும். அது உங்களுக்கு சில பேருக்கு பிடிக்காது. அதனால நான் லேட்டாக உப்பு போடுறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு இப்போ ரெண்டாம் பால் மூணாம் பால் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல தனியாக, அந்த பாலை அதில் விட்டுக்கலாங்க. விட்டு பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா கொதிக்க விடக்கூடாது. நுர கட்டி வரும் பாருங்கள். அந்த பால் வந்து கொதி வரும்போது நுர கட்டி வரும். அந்த நேரம் நல்லா ஆற்றிட்டு பிறகு மூணாம் பாலை நம்ம ஃபஸ்ட்டு பாலை விடணுங்க. நல்லா ஆற்றிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், நுர வந்துருச்சு. நான் நல்லா ஆற்றுறேன். ஏன்னா கொதிச்சிச்சின்னா திரி திரியாக வந்துடும், தண்ணி தனியாக பால் தனியாக திரிஞ்சிரும். அதனால நம்ம கொதிக்க விடக்கூடாதுங்க. ஆனால் இது அல்சர் உள்ளவங்க எல்லாருக்குமே நல்லதுங்க. பாருங்கள், நான் மொதல் பாலை விடுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் விட்டதும் பாருங்கள், கை விடாமல் கொஞ்சம் லேசாக சூடு ஏற ஏற அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ரொம்ப கொதிச்சிச்சின்னா அப்படியே தண்ணி மாதிரி வந்துடும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா ஆற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கொதி வந்துருச்சுன்னா திரிஞ்சிரும். இது வந்து அல்சர் உள்ளவங்க, வாய்ப்புண்ணு இருக்கவங்க, காரம் சாப்பிட முடியலைன்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த தக்காளி இல்லாத நேரத்தில் லெமன் விட்டு கூட நம்ம சொதி வச்சுக்கலாம். தக்காளி போட்டும் வச்சுக்கலாம். காய்கறிகள் நிறைய போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் எலும்பு அதில் வந்து எலும்பு போட்டு சொதி வச்சுக்கலாங்க. பாருங்கள், கடைசியாக நம்ம லெமன் விட்டு நம்ம இதை இறக்கணுங்க. அதுக்கு முன்னால் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது சொதியில் நிறைய வகை இருக்குதுங்க. நீங்கள் காய் போட்டாலும் சரி, லெமன் எது மட்டன் எலும்பாக இருந்தாலும் சரி, சிக்கன் எலும்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன செஞ்சலாம், லெமனை வச்சு நம்ம சொதி செஞ்சுக்கலாம். தக்காளி போட்டு செஞ்சுக்கலாம். லெமன் இல்லாத நேரம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி இல்லாத நேரம் லெமன் போட்டுக்கலாம். அந்த புளிப்புக்காக நம்ம. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நல்லா சொதி பாருங்கள். ஆடை அந்த மேலே பாருங்கள், அப்படியே நுரை வருது பாருங்கள், கொதிக்கிற ஸ்டேஜ் வருது. அந்த நேரம் நம்ம ஆற்றி விட்டு நம்ம அந்த லெமனை விட்டுக்கலாங்க. பாதி லெமன் போதும். ஏன்னா இது வந்து பாதி தேங்காய் தான் எடுத்தேங்க. அதனால் பாதி லெமன் போதும். நல்லா புழிஞ்சு விட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துடணுங்க. அந்த லெமனில் இருக்க அந்த விதையெல்லாம் பாருங்கள், பாதி தான் விட்டுருக்கேன். அந்த விதையை எடுத்துடலாம். விதையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஊற்றி நல்லா ஆற்றி விட்டுறணுங்க. சும்மா ஊற்றிட்டு விட்டோம்னா பால் திரஞ்சிரும். நல்லா அதை கலந்து ஆற்றி விடணுங்க. நல்லா ஆற்றுங்க. ஏன்னா இதுக்கு மேலே கொதி வந்துச்சுன்னா ஃபுல்லாக திரஞ்சு தண்ணி தனியாக பால் தனியாக வந்துடும். சொதி வைக்கிறையில் நம்ம அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக வரணுன்னா நம்ம எந்த நேரமும் ஆற்றிட்டே இருக்கணும். மற்ற குழம்பு மாதிரி இதை விட்டுட்டு வேறு வேலை செஞ்சுட்டு அது அவிஞ்ச உடனே நம்ம வர்ற மாதிரி அப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. நல்லா ஆற்றி நல்லா இந்த ஸ்டேஜ் போதுங்க.
இப்போ சூப்பரான சுவையான நம்மளோட தேங்காய்ப்பால் சொதி ரெடி ஆயிடுச்சிங்க. ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.